ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. இப்போ மணி பார்த்துட்டிங்கன்னா இப்போ நாலு மணி ஆகுது. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஒரு eveningvlog பார்க்கலாம். நம்ம என்ன பண்ணுறோங்கிறத பார்க்கலாம். மணி நாலு மணி ஆயிடுச்சா? இப்போ தான் பூவாக்கணும் சாப்பாடு ஊட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் சாப்பிடணும். கொஞ்சம் பாத்திரமும் இருக்குது, சமைச்ச பாத்திரமெல்லாம் அதெல்லாம் நம்ம தான் அலசணும். அதெல்லாம் அலசினதுக்கு அப்புறம் தான் எனக்கு சாப்பாட்டில் உட்கார பிடிக்கும். பாத்திரமெல்லாம் வச்சுட்டு எனக்கு சாப்பிட பிடிக்காது. அதெல்லாம் கொஞ்சம் பாத்திரம் வச்சு அலசிக்கலாம். இப்போ எதுக்கு பைப்பில் தண்ணி அடிக்கிறோம்னா, கரண்ட் இல்லைங்க. காலையிலேருந்து ஒம்பது ஒன்பது மணிக்கு போன கரண்ட்டு அஞ்சு மணிக்கு தான் வருமா. அந்த கரண்ட்டை நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்க முடியாது. கரண்ட் இருந்துச்சுன்னா நம்ம வந்துட்டு பைப்பில் அடிக்க வேண்டியதில்லை, நம்ம மோட்ரு போட்டுக்கலாம். மோ கரண்ட் இல்லாதனால தான் இப்படி அடிக்க வேண்டியதாக இருக்குது. சரி, ஓகே. சரியாக குளிருதுங்க. பகலுங்கிற பேர் தான், ஆனால் பகல்லெல்லாம் அங்கே குளிருது. சூரியன் மறைஞ்சிருச்சுன்னா செம்மையாக குளிர ஆரம்பிச்சிடும், இருக்க முடியாது. சரி, இது வந்துட்டு நம்ம வந்துட்டு பாத்திரம் விளக்குறதுக்கு நம்ம இப்படி தான் யூஸ் பண்ணுவோம். இங்கே வந்து சாணி ராட்டி இருக்குல்ல, அது நம்ம வந்துட்டு அடுப்பெரிக்கிறோமா, அந்த சாம்பல் தான் இது. அதில் கொஞ்சம் நம்ம சர்ஃப் பவுடரை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இதை நம்ம பாத்திரம் போட்டு விளக்குனோம்னா செம்மையாக இருக்கும், நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நம்ம வந்துட்டு இந்த விம் பாரும் வாங்குவாங்க. ஆனால் வந்துட்டு நம்ம இதுதான், ஆனால் எனக்குமே இதான் பிடிச்சிருக்குது விளக்குறது. பாத்திரம் வந்து நம்ம அப்பப்போக்கே அலசிக்கிறது தான். இருந்தாலுமே இப்போ இது கம்மி தான். இது நம்ம காலை டயத்தில் பார்த்திங்கன்னா பாத்திரம் நிறையா இருக்கும். இப்போ கம்மி தான். ஏன்னா இப்போ மதியம் சமைச்சது, அப்போ சாப்பிட்ட பாத்திரம் அதுதான் இருக்கும். நான் கூட தலை துணி போடாமல் இருக்கிறேன். எங்கள் மூத்தார் வந்துட்டு அவங்க வீட்டு வயலில் வந்துட்டு நெல் அறுக்குறாங்க, தூக்கிட்டு போயிட்டுருக்காங்க. கருதுக்கிட்டு தூக்கிட்டு தான் போயிட்டுருக்காங்க. அதனால தான் நான் மறைஞ்சிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன். நம்ம தெரியாத மாதிரி உட்காந்துட்டோம்னு வச்சுங்களேன், பார்த்தேன் நான் தெரியாத மாதிரி இருந்தோம்னா கண்டுக்காமல் போயிடுவாங்க. இப்போ கூட தண்ணி ஜில்லுன்னு தாங்க இருக்கும். இப்போ கூட பரவாயில்லைங்க. ஆனால் மோட்ரு தண்ணி வந்து நல்லா சூடாக இருக்கும். இந்த பைப்பு தண்ணி இருக்குல்ல, அது ரொம்ப குளிருது. நைட் டைம்லாம் இங்கே பைப்புக்கு இந்த சைடு நாங்கள் வரமாட்டோம், அந்தளவுக்கு குளிரும். நைட் டைம்லலாம் நாங்கள் சாப்பாடு செய்கிறது கிடையாது. இப்போ எல்லாம் சப்பாத்தி தோசை இதுதான் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ஏன்னா சாப்பாடெல்லாம் சாப்பிட்டா ரொம்ப குளிருது. எப்படியுமே பைப்படி பக்கம் வரணும், கையலசணும். தோசை சாப்பிட்றதுக்கும் கையலசுறது தான், இருந்தாலுமே அது லைட்டாக அலசிக்கலாம் பாருங்கள். அதுக்கு தான் அப்புறம் வந்து துணி சாப்பாடு சாப்பிட்டா மட்டும் தான் துணி வச்சு துடைக்கணும். தோசை சப்பாத்தி சாப்பிட்டோம்னா துடைக்க வேண்டியதில்லை. நான் எதுக்கு இந்த மாதிரி எந்திரிச்சிக்கிட்டேன்னா, கறி பாத்திரமெல்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் நம்ம வந்து உக்காந்து விளக்குனோம்னா வந்து ஸ்ட்ராங்காக விளக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி கறி பாத்திரமா இருந்து நின்றுக்கிடுவேன். நின்றுக்கிட்டு விளக்குனா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், சுத்தமாக ஆகிடும். நம்ம ஊர் பாத்திரத்தை விட இங்கே ஊர் பாத்திரமெல்லாம் அந்த எண்ணெய் சட்டியெல்லாம் ரொம்ப அழுத்தமாக இருக்குது. நான் இங்கே வந்துட்டு இங்கே இந்த மாதிரி பாத்திரத்தை தான் நான் பார்த்துருக்குறேன். இங்கே மட்டும் நம்ம வீட்டில் மட்டும் இல்லைங்க, இங்கே பக்கத்து பக்கத்து வீட்டில் எல்லார் வீட்லேயும் ஒரே மாதிரியாக வச்சுருக்குறாங்க. அது எப்படின்னு தெரியல. நான் வந்துட்டு பார்த்துருக்குறேன். இந்த மாதிரி எண்ணெய் சட்டி ஒரே மாதிரியாக இருக்கும், சாப்பிட்ற தட்டு ஒரே மாதிரியாக இருக்கும். அப்புறம் வந்துட்டு சின்ன சின்ன வந்து கிண்ணமெல்லாம் சொல்லுவாங்கள்ல, அது ஒரே மாதிரியாக இருக்கும். டம்ளர்லாம் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் கூட வித்தியாசமே இருக்காதுங்க. இப்போ வந்து அவ பக்கத்து வீட்டு பாத்திரம் நம்ம வீட்டுக்கு வந்தாலும் கண்டுபிடிக்க முடியாது, அந்தளவுக்கு இருக்கும்.
பாத்திரம்லாம் அலசி வச்சுட்டேன். அடுத்து ட்ரெஸ் காய போட்டோமா, காலையில் காய போட்டது. இப்போது ஒரு நாலு நாலு மணிக்கெல்லாம் நம்ம எடுத்துட்டோம்னு வச்சுங்களேன், அந்த சூடாகவே இருக்கும்.
போங்க.
அந்த சூட்டோட நம்ம எடுத்து போட்டுடலாம்.
போ, விட்டு போயிட்டானா?
இன்னும் கொஞ்சம் லேட் ஆகிட்டுன்னு வச்சுங்க, பனி பெய்யறதுனால அப்படி ஈரமாக ஒரு மாதிரி இருக்குது. அதனால தான் நான் எடுக்க போகிறேன். எடுத்ததெல்லாம் மடித்து வச்சிட்டோம்னா அடுத்து நம்ம சாப்பிட்ற வேலை தான். இன்றைக்கி ஒரு பார்சல் வந்ததுங்க. பூவாவுக்கு வந்துட்டு இந்த பனி நேரத்தில் என்னால் ஒன்றும் பண்ண முடியலை. அவன் ஸ்வெட்டரும் போட மாட்டேங்கிறான், குளிரும். அவன்கிட்ட இருக்கிறது எல்லாமே ஆஃப் ஹேண்டு தான், ஃபுல் ஹேண்டு இல்லை. அதனால தான் அவனுக்கு வந்துட்டு போட்டுக்கிறதுக்காக நான் வந்துட்டு ஆன்லைனில் தான் எடுத்தது. இருந்தாலுமே நான் எடுத்தது வந்து எப்படின்னா சின்ன சைஸாக போயிருச்சுங்க. எல்லாமே சின்ன சைஸு. ஒரு ஆறு பீஸு, சாரி அஞ்சு பீஸு மொத்தமாக எடுத்தேன். அந்த அஞ்சு பீஸுமே சைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்குது. ஆனால் கரெக்டான சைஸு தான் நான் அவனுக்கு எடுத்தது. ஆனால் வந்தது வந்தது வந்து சின்ன சைஸாக போயிடுச்சு. பேண்ட்டு பாருங்களேன், ரொம்ப சின்னதாக இருக்குதா. பார்த்த உடனே எனக்கு மனசே சரியில்லை. சரி எப்படி இருந்தாலும் இது ரிட்டர்ன் பண்ணுறது தான். கலர்லாம் சூப்பராக இருக்குது. ரோஸ் கலரு, ப்ளூ கலர் நல்லா இருந்துச்சு. அப்போவுமே ஒரு பீஸு போக போட்டு பார்த்தேன். அந்த டிஷர்ட்டு கரெக்டாக இருந்ததுங்க. பேண்ட்டு தான் கொஞ்சம் பத்தாமல் இருந்துச்சு. நான் சாப்பிட போகிறேன். இப்போ மணி பார்த்திங்கன்னா நாலரை மணிக்கு மேலே தான் இருக்கும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து உளுந்து வத்தல் தான். ஒரு டைம் காய வச்சாங்களா அதுதான். பச்சை மிளகாய் வெங்காயம்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு, அப்புறம் பீன்ஸ் பொரியல், அப்புறம் சாம்பார், அப்புறம் வந்துட்டு முருங்கைக்கீரை குழம்பு. இது வந்து முருங்கைக்கீரை குழம்புல உருளைக்கிழங்கு, அப்புறம் எது கடுகுன்னு ஒரு மசாலா இங்கே அரைப்பாங்க, கடுகு வச்சு அந்த மசாலா போட்டிருக்காங்க இந்த குழம்புல. வாங்க சாப்பிடலாம். மணி அஞ்சு மணி ஆயிடுச்சுங்க. நானும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். வாங்க பூவா தேடி போகலாம். பூவா நான் வந்துட்டு சாப்பிட்ற வரைக்கும் பூவா பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம பூவா போய் பார்க்கலாம் எங்கே என்ன பண்ணுறான் பாருங்கள். குளிருது, இருக்க முடியாது, வெளியில் வர முடியலை. எங்கள் அம்மா எப்பவுமே போத்துட்டு தான் இருக்கு, குளிரு. வா போவாங்க, அண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எங்கள் அண்ணி போட்ட குழம்பு பாருங்க, சூப்பராக இருக்குல்ல எங்கள் அண்ணி போட்டது. இங்கே வந்துட்டு மார்கழி மாதம் வந்து ஆரம்பிச்சிருச்சு. கார்த்திகை பௌர்ணமி மாதத்தோட முடிஞ்சிருச்சுங்க. கார்த்திகை மாதம் பௌர்ணமிக்கு அடுத்து வர்றதுலாம் மார்கழி மாதம். கோலம் போடுவாங்க. இந்த மாதிரி மாவில் அரைச்சி கோலம் போடுவாங்க. அது வாசல்கிட்ட போட மாட்டாங்க, துளசி செடி வீட்டுக்குள்ளே போடுவாங்க. அங்கே நிற்க முடியல, இருக்க முடியல, ஓடிடுறேன். சரியா இருக்கு. வா, குளிர் இடம் உனக்கு. என்னடா குளிருதுல, நடுக்குதுடா எனக்கு. என்ன நீ கோணா அண்ணி?
பாருங்க எப்படி குளிருது, வெளியில நின்றுக்கிட்டு விளையாடணுங்கிறான். மூக்கால பூவாக்கு தண்ணியே ஊற்றுது, சளி பிடிச்சிக்கிட்டு.
அண்ணி வீட்லேயும் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த மார்கழி மாதத்தில் வந்துட்டு டெய்லியும் போட மாட்டாங்க, வியாழக்கிழமை வியாழக்கிழமை தான் போடுவாங்க. இன்றைக்கி வியாழக்கிழமைங்கிறதுனால அண்ணி பாருங்கள் சீக்கிரமாக எந்திரிச்சு அண்ணியை அரைச்சி போட்டுட்டாங்க. நம்ம போட்ட குளத்தை பாருங்கள், நேற்று நம்ம போட்டோம்ல அந்த குளம் இது. இது என்னென்னா வந்துட்டு இது வந்து பாதம்ங்க, மகாலட்சுமி பாதம். இது இப்படி தான் போடுவாங்க இந்த ஊரில்.
பூவா உன்னை எல்லாருக்கும் பிடிக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் நீ ரொம்ப சேட்டை பண்ணுற. இங்கே பாருங்க தெரியுதா மூக்கு ஓடுது. அன்னைக்கு நல்லா வச்சு தண்ணியில் வச்சு குளிக்க வச்சாச்சு. நாலு மணிக்கு எழுப்பி விட்டு பூவாவை இங்கே பாருங்க போ கேட்ட தாப்பா எனக்கு ஆனால் போ தருவான். இப்போ அழுதுட்டு இருக்கிறான், ஏன்னா வெளியில் விளையாட விடலை. எங்கே பார்த்துக்கிங்களா? போ தருவான். நீ சாப்பிடுமா, நீ சாப்பிடு. குறுக்குறே நான் கொடுக்க மாட்டேன், வாங்கிட்டேன் வாங்கிட்டு வர்றாங்க அப்பா. சரி டாட்டா காட்டு, டாட்டா. ம்
ବସ ବସ, ସେଠି ବସି ଖା।
எனக்கு பூவாவுக்கு ஒரு செம்மையாக குளிர், சாக்ஸ் போட்டுக்கம்மா.
ହୁଁ ତା ଗୋଡ଼ ପିନ୍ଧି ଶୀତ ପଇଲାଣି, ତୁ ଖାଲି ବୁଲିବି କହୁଛି।
அண்ணி இதை போட்டு இது இதை போட்டு விடுங்க. ம் மோட்ரு போட சொல்ல போகிறாங்க, மோட்ரு போட சொல்லணுமா?
ହଁ ଯାଉଛି। ଶୀତ ଆଇଲାଣି ଦେଖୁଛୁ ଶୀତ ହୋ ଚୁଲି ନଗେଇଲେ ତୋ ତୋ ମାମା ସେକି ହବ, ତା ଶୀତ କରୁଛି।
ம்
இப்போ அப்பா வருவாங்க சாமி கும்பிட, அதுக்காக தான் நம்ம இப்போ கூட்டி ரெடியாக வைக்கணும். நம்ம வந்துட்டு ரெண்டு டைம் வீடு கூட்டுறது, காலையில் ஒரு டைம் கூட்டுவோம், அப்புறம் வந்து ஈவினிங் டைம் ஒரு டைம் தான் கூட்டுறது. இடையில வந்துட்டு எப்போயாவது பூவை வந்துட்டு குப்பையாக்கிட்டான்னா கூட்டுறது தான். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு சாயந்தரம் டைம் தான் கூட்டுறது. இங்கே உள்ள விளக்குமாறு பாருங்கள், இப்படி தான் இருக்கும். அம்மா தான் ரெடி பண்ணுவாங்க. பாக்கு மரத்தில் உள்ள இலை தான் இது. இது காசு கொடுத்தெல்லாம் வாங்க மாட்டாங்க. பூவா பாருங்க கூட்டி போட்டவுடனே படுத்துட்டான். அம்மாவே வந்துட்டாங்க சாமி கும்பிட்றதுக்கு. வீடு கூட்டியாச்சு. நைட் டைமில் கூட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, இல்லை பொழுது இருக்குது கொஞ்சம், அதுக்குள்ளே கூட்டிட்டேன். அண்ணி என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். அண்ணி நைட்டுக்கு தோசைக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னங்க சமைக்க மாட்டாங்க, சாப்பாடு தோசை தான். பூவா பாருங்க அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டே இருக்கிறான் பாருங்க. அப்பாவுமே சாமி கும்பிட்றாங்க. அவங்க சாமி கும்பிட்டதுக்கப்புறம் நம்ம கும்பிடலாம். அம்மா வந்து இந்த கிச்சன் ரூமில் ஒரு சாமி இருக்கணும்ல, அது வந்து அம்மா கும்பிட்டுக்குவாங்க. அம்மாவுக்கு முடியாத பட்சத்தில் எப்போயாவது நான் போடுவேன். விளக்கு போடணும், அப்புறம் ஊதுவத்தி கொளுத்தி வைப்பாங்க, அவ்வளோதான். இதெல்லாம் அம்மா தான் செய்வாங்க.
சின்னம்மா என்ன பண்ணுற? ஆ ஆ புரியல. பாப்பா சாமி கும்பிட்றாரு. காலைல விழுகு, காலைல விழுகுமா.
त्यो बोउबाट त्यो बोउबाट चप्पल लिएर चप्पल लिएर बाघ बाघ बाघबाट जा चप्पल लिएर जा।
என்னது? ஆ மாட்டேவா? இது அவள் சொல்லு, அவள்னு சொல்ல தெரியாது. இவங்க அம்மாவோட வெத்தலை டப்பா பார்க்கலாமா? இதாங்க அம்மாவோட வெத்தலை டப்பா. இங்க பாருங்க, இந்த கவரில் ஃபுல்லாக வெத்தலை தான் இருக்குது. இங்க பாருங்க வெத்தலை. இது சுண்ணாம்பு, இது பாக்கு உடச்சி வச்சிருக்காங்க, இது புயலை. எப்பயுமே இங்கே இருக்கும். கொண்டு போய் வச்சுட்டாங்க, வச்சுட்டாங்க. அம்மா சாமி கும்பிட்றாங்க. அம்மா வந்து இந்த மாதிரி வெளியில் மட்டும் சாமி கும்பிட்டுக்குவாங்க. வா வாசல்கிட்ட ஒரு தீபம் வைப்பாங்க. அப்போ இப்போ வந்துட்டு துளசி செடிக்கு கொண்டுட்டு போகிறாங்க. துளசி செடிக்குமே சாமி அம்மா தான் கும்பிடுவாங்க. காலை டைமில் நான் தண்ணி ஊற்றிட்டு ஊதுபத்தி வச்சுருவேன். ஆனால் வந்து ஈவினிங் டைம் வந்து அம்மா தான் போடுவாங்க விளக்கு. இது வந்து மாட்டுக்கு தீபம் காட்டிட்டு போகிறாங்க பாருங்க. லைட்டாக ஒரு சுற்று. பாவங்க குளிருது, நான் செய்கிறமானாலும் வேண்டாம், நீ அந்த சாமியை மட்டும் கும்பிடு, நான் இந்த சாமியை கும்பிட்டுக்கிறேன் அப்படின்னுடுவாங்க. எது செஞ்சாலும் வேண்டாம் வேண்டாம் தான். ஆனால் அம்மா நல்லாவே சாமி கும்பிடுவாங்க இந்த வயசுலையுமே சரி. உண்மையில் அம்மா வயசுக்கெல்லாம் நான் இருப்பேனா என்னன்னே தெரியல. அப்படி வேலை பார்க்குறாங்க. அவங்க வேலை விஷயத்தில் கரெக்டாக இருக்கிறாங்க, சாமி கும்பிட்றாங்க. நினச்சா உண்மையில் இவங்களுக்கெல்லாம் இந்த ஆத்மாலாம் புண்ணியமாக புண்ணிய ஆத்மான்னு சொல்லுவாங்கல்ல, உண்மையில் அதுதான் இது. இந்த மாதிரி ஸ்வைனோட தாத்தா இருக்காங்களா, அவங்க இறந்ததே இதே துளசி செடி இந்த மடத்தில் படுத்து தூங்குனாங்க தானா, அப்படியே உயிர் போயிடுச்சு.
ஆ
அதெல்லாம் ஒரு நல்ல சாவுங்க நிஜமாக சொல்லப்போனால். இந்த மாதிரி பாருங்கள், இது வில்வ மரத்துக்கு அம்மா வில்வ மரத்துக்கு கும்பிடுவாங்க. அம்மாவுக்குமே முடியலை அப்படின்னா மட்டும்தான் ஜுரம் அந்த மாதிரி இருந்தானா நான் நான் கும்பிட்டுக்குவேன்.
ஆ பூ வேறு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், வாங்க போகலாம். என்ன வேணும்? என்னம்மா ஆசை ஆசை எங்க? ஆ ஆ நான் போகக்கூடாதா? நீ நீ மட்டும் ஆ இங்க இருங்க, அழைச்சிட்டு போகிறோம். எங்கே போகணும்? இன்னும் இன்னுமா வந்து பிடிச்சிக்கிட்டு நீ. சரி வாங்க, நான் மணி ஆயிடுச்சு, மணி அஞ்சு. நான்
மணி பாருங்கள், மணி அஞ்சு இருபது ஆயிடுச்சு. நான் அஞ்சரைக்கு கும்பிடுவேன். அப்பா இனிமேல் கும்பிட்டு முடிக்கலை, அப்பா கும்பிட்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். பூவா பாருங்க என்ன விளையாட கூப்பிட்றான்.
சரி, நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் பார்க்குறேன். பூவா இங்கே பாருங்க, இந்த சிப்பை கழட்டி கழட்டி இதுக்கு தான் உனக்கு நான் போட்டி விடுறது இல்லை பூவா. குளிர் தெரிய மாட்டேங்குது, ஆனால் குளிருது, இவனுக்கு தெரிய மாட்டேங்குது. விளையாட்டு நினப்பில் இருக்கிறான். வாங்க நீ.
ଚେନ୍ ଦେଇଦେ, ଚା କରି ପିଇବା ଶୀତ। ଚେନ୍ଟା ଦେଇଦେ ତାକୁ।
சரி வாங்க நம்ம சாமி கும்பிடலாம். டைம் என்னென்னு பார்க்கலாம். மணி கரெக்டாக அஞ்சரை மணி. நான் சாமி கும்பிட போகிறேன். பாருங்க பொழுது பாருங்க, அஞ்சரை மணிக்கு எப்படி இருட்டா இருக்குன்னு பாருங்க. இருட்டாயிடுச்சா?
ମା ସୁଟର ପିନ୍ଧେଇ ଦେଲା, ସେଇଠି ବଦାଳି ଦେଲାଣି ସୁଟର। ଶୀତ ହଉଛି।
நான் சாமி கும்பிட போகிறேன். பூவா பண்ணுற சேட்டையை மட்டும் பாருங்க. சாமி காலில் விழுந்தா போதுங்க, கீழே விழுந்து கும்பிட்டோம்னு வச்சுங்களேன், பூவா நம்ம மேலே முதுகு மேலே ஏறி உட்காந்துக்குவோம். இதே மாதிரி தான் அம்மா, நானும், அப்பா யாராவது காலில் கீழே விழுந்து கும்பிடும்போது இந்த மாதிரி முதுகில் உட்காந்துக்கிட்டான் பாருங்க.
ତୁ ମୁଣ୍ଡିଆ, ଠାକୁର ମୁଣ୍ଡିଆ, ମୁଣ୍ଡିଆ, ଠାକୁର ମୁଣ୍ଡିଆ।
நான் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். பூவா சேட்டை பண்ணிகிட்டு இருந்தான், அண்ணி தூக்கிட்டு போயிட்டாங்க. எப்போவுமே இப்படி தான் ஏதாவது சேட்டை பண்ணிகிட்டே இருப்பான். எப்படியுமே நான் கும்பிட்டு முடிக்க ஒரு பத்து நிமிஷமாவது ஆகும். அப்பாவுமே இப்போ தான் சாமி கும்பிட்டு போனாங்க. அப்பா எப்படியுமே இருபது நிமிஷம் ஆக்கிடுவாங்க. ஏன்னா அப்பா வந்து எல்லா மந்திரமுமே சொல்லுவாங்க. எல்லா இங்கே இருக்கிற சாமி எல்லா சாமிக்குள்ள மந்திரமும் சொல்லுவாங்க. ஏன்னா அப்பா இதுக்கு முன்னாடி இருந்தவங்க வந்து பூசாரியாக தான் இருந்தாங்க. அதனால் அப்பாவுக்கு வந்துட்டு ரொம்ப பக்தி அதிகமாக இருக்கும். அவங்க நல்லா அவங்கெல்லாம் யாருமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி கும்பிடுவாங்க. அம்மாவுமே அப்படி தான் சாமி கும்பிட்றதுலாம் இங்கே நல்லாவே கும்பிடுவாங்க. எனக்குமே பிடிச்சிருக்கும். ஆனால் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நைட்டி போட்டுக்கிட்டு சாமி கும்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க ஒரு சிஸ்டர். எனக்கும் அப்படி தான் தோணும், இதுக்காக நம்ம சேரீ மாற்ற முடியுமா அப்படின்னு நினச்சிக்கிட்டே சரி மன்னிச்சுக்கோ கடவுளே அப்படின்னு நினச்சிட்டு மனசில் வச்சுட்டு, எனக்கு மனசு சுத்தமாக இருந்தால் போதும் கடவுளே, நான் மனசு சுத்தமாக இருக்குது, உன்னை உண்மையாக நான் நம்புகிறேன், உன்னை உண்மையாக கும்பிட்றேன் அப்படின்னு நினச்சிட்டு மன்னி போயிட்டு நைட்டோட கும்பிட்டுருவேன். விளக்கு போட்டாச்சு. மூணு விளக்கு எப்பயுமே போடுறது தான். நம்ம வந்துட்டு டெய்லி ரெண்டு வேளை சாமி கும்பிடுவோம். காலையில் ஒரு டைம், மாலையில் ஒரு டைம் கும்பிடுவோம்.
ஒரு வழியாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். போவாங்க, சேட்டை பயங்கரமாக இருக்குது. ட்ரெஸ்ஸு இந்த சொட்ரு போடவே மாட்டேங்கிறேன். சிப்பை கழட்டி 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 போட்டான். குளிர்து செம்மையாக இருக்குது. எப்படி வச்சு வச்சுக்க போகிறேன்னே தெரியல உண்மையில். அடுத்த மாதம் ஊருக்கு போகிற மாதிரி வரும்னு நினைக்கிறேன். சொயின்னு வரும், அடுத்த மாதம் போயிட வேண்டியதுதான். சரி வாங்க டீ குடிக்கலாம். அண்ணி டீ போட்டிருப்பாங்க. அண்ணி டீ போட்டுட்டாங்க. இங்கே பாருங்கள், டிவியில் வந்துட்டு ஏதோ ஓடிட்டுருக்கு. பூவா வந்து என்ன சொல்கிறான்னு பாருங்கள். ஸ்க்ரீனை இழுத்து விட்டேன், ஏன்னா கொசு வரும். அடுத்து வந்து பனி பெய்து ரொம்ப குளிர் அடிக்கும், அதனால் இழுத்து விட்டுட்டேன். தரையிலலாம் கால் வைக்க முடியலங்க, கட்டில் விட்டு இறங்க முடியாது, அந்தளவுக்கு குளிருது. பூவா பாருங்கள், சாப்பிட்டுட்டு இருந்தான், அப்புறம் வச்சுட்டு போயிட்டான், சாப்பிடலை. இது நம்ம சாப்பிடலாம். தலைவலி ரொம்ப இருக்குதுங்க. மதியமாக தலைவலி லைட்டாக வலிச்சிச்சு. கண்டிப்பாக இது பெரிய தலைவலி தான் வரும்னு நினைக்கிறேன். எங்கே டீ கொண்டு வந்துட்டாங்க. அண்ணி டீ வச்சுட்டு போகிறாங்க. சூடாக இருக்குது உண்மையில, குளிருக்கு குடித்தா நல்லாயிருக்கும். அண்ணி மிக்சர் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மிக்சர் வந்துட்டு காரமாக இருக்குதுங்க. இதில் மசாலா போட்டிருக்காங்க. பூவா சாப்பிட முடியாது, அதெல்லாம் சாப்பிட மாட்டான் இவன். இங்கே வாம்மா, இங்கே இருங்க, டீ குடிக்க போகிறாங்க. கப் எடுத்துட்டு போகிறான் பாருங்களேன். பூவா பூவாம்மா, சாயி சாயி, இந்தா மிச்சர் இந்தா. மணி பாருங்க ஆறு பத்து ஆயிருச்சா. டிவியில் பாருங்கள், மகாலட்சுமி பூஜை வரப்போது, அதுக்கு இதே மாதிரி சாங் போட்டுட்டு தான் சார். மகாலட்சுமி சாங் தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கிறது. அப்பாவுமே பாருங்கள் செம்மையாக குளிருது, எல்லாம் போத்துட்டு இந்த மாதிரி தான் இருக்காங்க. பூவா பாருங்கள், பூவா அம்மா அண்ணியெல்லாம் டீ குடிச்சிட்டு உக்காந்துருக்காங்க டிவி பார்த்துட்டு. அண்ணி பாருங்க பூவாவோட விளாண்டுட்டு இருக்காங்க. அவங்க எவ்வளோ வேலையாக இருந்தாலுமே சரி, அண்ணி பூவா விளையாட கூப்பிட்டா உடனே வருவாங்க. வேணா அவங்க கூட விளையாண்டுட்டு தான் இருப்பாங்க. என்ன சொல்கிற? தமிழில் பேசுமா, ஒடியாவில் பேசுனா எனக்கு எப்படிம்மா புரியும்? பூவா வந்து ஒடியா தான் பேசுகிறேன், தமிழ் பேச மாட்டேங்கிறான். அவங்களுக்கு தான் புரியும் அவன் பேசுறது. இந்த இந்த வேதனை எந்த ஒரு தாய்க்கும் வரக்கூடாது. நான் பூவா பேசலை பேசலைன்னுட்டு இருக்கிறேன், ஆனால் வந்துட்டு பூவா பேசுகிறான். பேசுறது எனக்கு புரியலைன்னுட்டு இருந்தேன். ஆனால் அப்போ தான் தெரியுது அவன் ஒடியா தான் பேசுகிறான்ட்டு. பூவா உடச்சிடாத பூவா, இங்கே பாருங்க. பூவா பூவா காமி என்னம்மா அது? இங்கே பாருங்களேன், எதை வச்சு விளையாடுறான்ட்டு. கிரிக்கெட் இங்கே பாருங்க, பேட்டு பேட்டை யூஸ் பண்ணிக்கிறான் பாருங்க. இது மாதிரி எது கிடைச்சாலும் பேட்டை யூஸ் பண்ணிக்கிறான் பூவா.
பூ வருவான் பாருங்களேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது. எனக்கு செம்மையாக வே விளையாடுறான் அவன். இந்த வயசில் இப்படி விளாடுவாங்கன்னு கேட்டால் நான் சொல்ல விளையாட மாட்டாங்கன்னு தான் சொல்லுவேன். ஆனால் வந்துட்டு பூவா பார்த்தீங்கன்னா பால் போட்டால் கரெக்டாக அடிப்பான். நீங்கள் எப்படி போட்டாலும் பால் வந்துட்டு அந்த பொசிஷனே கரெக்டாக நிற்பான் பாருங்கள். அந்த பேட்டை வச்சுட்டு அந்த பொசிஷன் நிற்பாங்கல்ல, அந்த பொசிஷனை அவன் அழகாக நிற்பான் அதே மாதிரி. சரி, ஓகே, இன்றைக்கான வீடியோ அவ்வளவுதான். வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோ ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.